இஸ்ரேல் ஈரானோட சண்டை அப்படிங்கிறத அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துருச்சு. நகர்த்தி விட்டுட்டார்கள் அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன? பெரிய அளவு தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் இருந்துச்சு, தொலைச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லுச்சு. ஈரான் ஏழை நீ கொடுத்த தாக்குதலுக்கே பதில் தாக்குதல் இன்னும் நான் முடிக்கலப்பா அப்படின்னார்கள். கடைசியில பெரிய அளவுல ரெண்டு பக்கம் தாக்கிக்கிட்டார்கள். எது? இஸ்ரேல் ஏகப்பட்ட தளபதிகளுக்கு டிக்கெட் கிழிச்சு கொடுத்துச்சு. யுரேனியத்தை தொடல, தொட முடியல, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எது உண்மைங்கிறது வெளியில வரும்போது தான் தெரியும். இப்ப அவன் வெர்ஷனை மட்டும்தான் சொல்லுவாங்க, அதைத்தான் நம்மளும் இங்க பார்க்க முடியும். இதுல புகுந்து பஞ்சாயத்து பண்ற அளவுக்கு டேட்டாலாம் இன்னும் பம்ப் ஆகல, அதனால அது கிடக்கட்டும். ஆனா முதல் கட்டமா இந்த பக்கம் இஸ்ரேல் பண்ண தாக்குதல் அவர்களுக்கு மைலேஜ் தான். அடுத்து இஸ்ரேலுக்குள்ள ஒரு துரும்பு நுழையாது அப்படிங்கிறத ஒட்டுமொத்த உலகத்துல உள்ள குட்டி பிள்ளை கூட சொல்லும். காரணம் என்ன? அவர்களோட அயன்டோம் வரலாறு அந்த மாதிரி. எந்த நேரத்துல டொனால்ட் ட்ரம்ப் கோல்டன் டோம் அறிவிச்சாரோ பட்டுன்னு இது படுத்தே போச்சு. இல்ல அந்த கடை எப்படி ஓடின கடை தெரியுமா? இந்த முக்குல இவன் கடை போட்டான், அவன் கடையில கூட்டமே இல்லாம போச்சப்பா, அந்த மாதிரி ஆயிப்போச்சு. இந்த ஆள் கோல்டன் டோம் அறிவிச்சதோட விளைவோ என்னமோ அயன்டோம் பர்ஃபார்மன்ஸே பண்ணல. ஏழை அது சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் மிசைலுக்காக உருவாக்கப்படலப்பா அப்படின்னு டெக்னிக்கல் டீட்டெயிலை தூக்கிட்டு குறுக்க ஓடி வரக்கூடாது. இன்னைக்கு நிலைமைக்கு முடியல, ஏகப்பட்ட மிசைல்கள் வந்து விழுந்துருச்சு. அதை விட ஒரு கேலி கூத்து, இதை கூட ஏத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அவன் மிசைல்னு உருவாக்குனது முதல்ல போய் கண்ட விட்டு கந்தம் தாக்குறதுக்கு அப்படின்னு. அடுத்து இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல மண்ணை தூவிட்டு தாக்குதலை வெற்றிகரமா முடிக்கணும் அப்படிங்கிறதான். அதனால அதை நோக்கி அப்கிரேட் போயிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேல் வந்து எப்பயுமே ஆபத்தான பகுதி. எப்படி? எப்பயுமே 365 நாளும் 24 மணி நேரமும் ஆபத்தான பகுதி. அந்த ஆபத்தான பகுதியில சைரன் வேலை செய்யல. அந்த மக்களுக்கெல்லாம் எப்படி தூக்கி வாரி போட்டிருக்கும். பெஞ்சமின் நெத்தன்யாகு நீ ஒரு ஹீரோன்னு ஒட்டுமொத்த உலகமும் சொல்ற மாதிரி ஊரு பூரா போய் வக்கனையா பேசுறது, உள்ளூருக்குள்ள அலாரம் சிஸ்டத்தை சரி பண்ணி வைக்கல அப்படின்னு பெரும் கொந்தளிப்பு. இந்த அளவுக்கு இஸ்ரேல்லையும் ஓட்டம் இருந்திருக்கு. ஈரானோட மிசைல்களும் வந்து பதம் பார்த்துருச்சு. இது முதல் ஜோன் முடிஞ்சிருச்சா? அடுத்த ஜோன், இதுக்கு நீ பதிலுக்கு அடிப்பேன், அதுக்கு நான் பதிலுக்கு அடிப்பேன்னு ரெண்டு பேரும் பயங்கர வீரவசனம் பேசினார்கள். உண்மையிலே வீரவசனம் தான். களத்துல வீரத்தை ரெண்டு பிளேயர்களுமே வெளிக்காட்டி இருக்கார்கள். ஆனா அதுக்கடுத்து இஸ்ரேல் பெரிய அளவுல விமானத்தை அனுப்பிச்சு சில இராணுவ இலக்குகளை குறி வச்சு அழிச்சார்கள். அதுல பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய மீண்டும் ஒரு 40 விஞ்ஞானிகள் கூட்டம் அப்படிங்கிறது மாட்டிக்கிது. அவர்களுக்கு பாதுகாப்பு இருந்த 20 IRGC வீரர்கள்னு மாட்டிக்கிட்டார்கள். ஒரு 60 அப்படிங்கிற பலி எண்ணிக்கை கூடி போச்சு. முக்கியமான இடத்துல உள்ள ஆட்கள், ஆபீஸ் பேரர்னு வச்சுக்கலாம்.
ஆனா முக்கியமான ஜோன்ல உள்ள அந்த நியூக்ளியர் வட்டத்துக்குள்ள உள்ள ஆட்கள். எது 2வது தாக்குதல் 40 ஜெட்டு போச்சுல, அப்ப அதுல 3 ஜெட்டை காலி பண்ணி விட்டார்கள்ங்கிறது வேற கதை. அதுக்கு பதிலடி அப்படிங்கிறது 100ல இருந்து 150 மிசைல் அனுப்பிச்சிட்டார்கள். இதுல முக்கியமா இஸ்ரேலோட இன்ஸ்டிடியூட் பலத்த அடி வாங்கியிருக்கு. பலத்த அடி. காரணம் என்ன? அவர்கள் இந்த மாதிரி டெக்னாலஜிகளை டெவலப் பண்ற இன்ஸ்டிடியூட்டை குறி வச்சுட்டார்கள். இது 2வது கட்ட தாக்குதல்ல ஈரான். முதல் கட்ட தாக்குதல் அப்படிங்கிறது ஏர்பேஸை மட்டும்தான் குறி வச்சார்கள். 2ஆம் கட்ட தாக்குதல் அப்படிங்கிறது இந்த மாதிரி இஸ்ரேலோட பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல முக்கியமானது என்ன? சயின்டிஸ்ட், டெக்னாலஜி. இதெல்லாம் விட சூப்பர் பைபாஸ் எது அப்படின்னு கேட்டோம்னா பைபாஸ் ரைடரா பார்க்கப்படுறது மொசாட் தான். இதை மூணையுமே அடுத்த கட்ட தாக்குதல்ல குறி வச்சார்கள். பெரிய அளவுல இஸ்ரேலால தடுக்க முடியல, செதறி போச்சு. ஆனா உயிர் சேதம் அப்படிங்கிறது பெருசா இல்லை அப்படிங்கிறத இங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இஸ்ரேலை வீழ்த்தவே முடியாது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, இங்கே படுறா பக்கத்துலயே வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா ஆட்கள் யாரும் சிக்கலை. காரணம் என்ன? துல்லியமான உளவு தகவல் ஈரான் கிட்ட இல்ல. ஈரான் அங்கிருந்து ஒரு கால்குலேஷன் பண்ணி அடிக்கிறது தானே ஒழிய கிரவுண்ட்ல யார் யார் எங்க இருக்கார்கள் அப்படிங்கிற அந்த டேட்டா ஈரான் கிட்ட இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. அந்த டேட்டா இஸ்ரேல் கிட்ட இருக்கு அப்படிங்கிறதும் இப்ப தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா 20 தளபதிகளுக்கு டிக்கெட் கிழிக்க முடிஞ்சுச்சு. அடுத்த 2ஆம் கட்ட தாக்குதல்ல 60 நபர்களுக்கு டிக்கெட் கிழிக்க முடியுது. அப்ப 2 பயல்களுக்குமே தாக்குதல் அப்படிங்கிறது ஃபயர் பவர் இருக்கு. அத 2 பேருமே உருப்படியா பயன்படுத்துறார்கள். மிகப்பெரிய அளவுல உலகுக்கு இது எப்பேற்பட்ட ஒரு போர் திட்டம் அப்படிங்கிறத சொல்றார்கள். முன்னாடிலாம் யுத்தம் பண்ணணும் அப்படின்னா யாரா இருந்தாலும் சரி இராணுவத்தை பக்கத்துல போய் குறிக்கணும், அந்த குவிக்கக்கூடிய இடம் இவர்களுக்கு சொந்தமா இருக்கணும், இல்ல அவன்கிட்ட டீல் பேசணும், அதுக்கப்புறம் சப்ளை செயினை உறுதி பண்ணணும், இப்படி பல விஷயங்களை அடுக்கிட்டே போகணும். அடுக்கிட்டே போய் லட்சக்கணக்கான வீரர்களை கொண்டு போய் தான் ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்க முடியும். இப்ப அப்படிலாம் கிடையாது. இருந்த இடத்துல இருந்தே தட்டி விட்டா போதும். இதுல யாரால மைலேஜ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத இந்தியாலாம் கத்துக்கணும். இந்தியா மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நாடுகளும் கத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுல வேகமா கத்துக்கிட்டு டாக்டர் பட்டத்தை நோக்கி போறவன் பொழைச்சிக்குவான். எது பேஷண்ட்டை பார்க்க போயிடுவானா அப்படின்னு கேட்கக்கூடாது. யுத்தத்துல எதிரிகளுக்கு ஒண்ணு டாக்டரை பார்க்க அனுப்பிச்சு விட்டுருவேன், அந்த டாக்டர் கண்ணாடியை கழட்டி விஷயத்த சொல்ற அளவுக்கு மாறி போயிடும். ஏன் அப்படின்னா ரொம்ப தெளிவாவே இந்த யுத்தத்துல நம்மளால பார்க்க முடியுது. 2 பேரும் இருந்த இடத்துல இருந்து அடிக்கிறார்கள். ஆனா ஈரான் அடிக்கிறது இஸ்ரேல்ல சேதத்தை கொடுக்குது. உயிரிழப்புகள் அப்படிங்கிறது மாற்ற பொதுமக்கள் தான், அப்பாவி மக்கள் தான், சில வீரர்களும் மாற்றார்கள், அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஹை வேல்யூ டார்கெட் மாட்டுதா அப்படின்னு கேட்டா உளவு தகவல் இருந்தா தானடா மாட்டும். அங்க இருந்து லொகேஷனை மட்டும்தான் மார்க் பண்ண முடியும். இஸ்ரேல் பெரிய அளவு போர்வையை போத்தி எல்லா ஜியோ லொகேஷனையும் பிளாக் மார்க் பண்ண முடியாது. ஆனா தலைவர்கள் எங்க இருக்கார்கள்? முக்கியமான ஆட்கள் எங்க இருக்கார்கள்? முக்கியமான அசெட் எங்க இருக்கு? அப்படிங்கிறது உளவு தகவல் இருந்தா மட்டும் தான். இதுல இவன் தான் கிங் ஆச்சே நம்ம பையன் இஸ்ரேல் அப்படின்னு சொல்ற மாரி தான் இஸ்ரேல் நடந்துக்குது. ஈரான் அந்த இடத்துல சொதப்பிருச்சு. இங்க ஒரு முக்கியமான விஷயம், இஸ்ரேல், ஈரான் அப்படிங்கிறது 2மே ஏறக்குறைய நண்பர்கள் தான். ஒருத்தன் பெரிய அளவு தோஸ்து. ஏ தோஸ்துக்கின்னு பாட்டு பாடலாம். ஏன் அப்படின்னா, பல காலங்கள் இவர்கள் தான் நமக்கு ஆயுதங்கள் தரார்கள். பல விஷயத்துல பேக்கப் தருவார்கள். உண்மையை சொல்லப்போனா காசால முக்கியமான நேரங்கள்ல எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிரா இந்தியா வாக்களிச்சிரும். சத்தியமா நான் இப்படி எதிர்பார்க்கல தெரியுமா? இந்தியா இப்படி செய்யும் அப்படின்னு சொல்வார்களே ஒழிய, பதிலுக்கு நானும் இப்படி செய்வேன்னு ஒரு நாளும் இஸ்ரேல் செஞ்சது கிடையாது நமக்கு எதிரா இன்டர்நேஷனல் ஃபோரம்ல. அதே போல ஆயுதங்கள் அப்படிங்கிறது கணிசமா இஸ்ரேல்ல இருந்து நமக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப சமீபத்துல நடந்த இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பார்த்து கூட இஸ்ரேல்ல இருந்தும் சில டெலிவரிகள் எடுத்தோம். அதே சமயம் ஈரானை பார்த்தோம் அப்படின்னா, ஈரானும் பெரிய அளவு வம்பு தும்பு பயெல்லாம் கிடையாது. அமெரிக்க தடைகள்லாம் இல்லாட்டி இந்திய கரன்சிலேயே நம்மளால கச்சா எண்ணெய் வாங்க முடியும். அந்த அளவுக்கு ட்ரேட்ல நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. அங்க போர்ட்டெல்லாம் மெயின்டைன் பண்றோம். சமீபத்துல நடந்த இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தப்ப கூட இஸ்ரேல் ஆயுதங்கள் தந்துச்சு. இவனுங்க ஓடி வந்தாங்க, ஏழை அடிச்சுக்காதீங்கடா அப்படின்னு பேசுறதுக்கு. பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் செயல்படுவார்கள். இருந்தாலும் சீனா மாதிரி துருக்கி மாதிரி வரிஞ்சு கட்டிக்கிட்டு இல்லாம இந்த ரூட் எடுத்து வந்தார்கள். அவங்களுக்குள்ளே ஈரான் பாகிஸ்தானுக்குள்ளேயே சண்டை இருக்கு, அது வேற விஷயம். அதனால்தான் இந்த ரூட்டை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா பெரிய அளவு ஈரான் நமக்கு எதிரி கிடையாது. அதனால இங்க நம்ம தெளிவா ஸ்டாண்டெல்லாம் எடுக்க தேவையில்ல. ஆனா இவர்கள் 2 பேரும் போடுற யுத்தம் அப்படிங்கிறது நவீன காலத்தோட உச்சம். இந்த உச்சத்துல எப்படி மைலேஜ் எடுக்கிறதுன்னு இப்ப சமகாலத்துல கண்ணுக்கு கண்ணா உலகம் யுத்தத்தை பார்த்துருச்சு. காரணம் என்ன? மிசைல்கள் இருந்தா மட்டும் போதாது, மிசைல்கள் வெற்றிகரமா ஏர் டிஃபென்ஸை பைபாஸ் பண்ணா மட்டும் போதாது, தகவல் தான் முக்கியம், உளவுத்துறை தான் பேக் போன். இந்த ஆயுதங்களை பல மடங்கு உச்ச மைலேஜை எடுக்கணும் அப்படின்னா உளவுத்துறை கிரவுண்ட் ரிப்போர்ட் இருக்கணும் அப்படிங்கிறது இப்ப நிரூபணம் ஆயிருச்சு. ஏன் அப்படின்னா அடுத்தடுத்து இவர்களால டிக்கெட் கிழிக்க முடியுது, இந்த பயல்களால முடியலை அப்படிங்கிறதா. அப்ப இஸ்ரேல் கிட்ட வலுவான ஒரு உளவு அமைப்பு ஈரானுக்குள்ள இருக்கு, அது வெற்றிகரமா ஆப்ரேட் பண்ணப்படுது. அதனாலதான் இப்ப இந்த பிரச்சனைகள்லாம் ஓடும்போது 15க்கும் மேற்பட்ட கைதுகள் நடந்திருக்கு. இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக சொல்லி 15 நபர்களை ஈரான் தட்டி தூக்கி இருக்கு. இந்த சைடு அந்த மாதிரி ஒண்ணும் இல்லை. இதுக்கு அடுத்த முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது, தெளிவா எது யுத்தம் பெருசா வார கணக்குல போகாதப்பயே தெளிவா நாடுகள் ஸ்டாண்ட் எடுத்துட்டார்கள். ஒரு பக்கம் ஈரானுக்கு பின்னாடி சவுதி, கத்தார், மத்தெல்லாம் வீணா போன நாடுகள் தான். துருக்கிலாம் பேக்கப் நின்னா என்ன, நிக்காட்டி என்ன, இந்த மாதிரி ஒரு பேக்கப் லைன் போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நானும் உங்க கூட இருக்கேன் அப்படிம்பா. ஏலே நீ பேசாம பேசாம உங்க வீட்டுல இருடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். யாரோட குரல் அப்படின்னு பார்த்தா வீணா போன பாகிஸ்தானோட குரல். அதனால அவனை நம்ம விட்டுறலாம். இந்த சைடு கேட்கவே வேணாம். Israel, America, France, the Great Britain அப்படின்னு வரிசையா நிக்கிறார்கள். தெளிவா 2 நாள்ல ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க 2 பக்கமும். இதுதான் ஆபத்தோட உச்சம். சவுதியெல்லாம் கண்டிச்சிருச்சு. இந்த பக்கம் ஒரு படி மேல இறங்கி போய் களத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க. ஈரான் மிசைல்கள் பெரிய அளவு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பைபாஸ் பண்ணிருச்சு அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது ஈரான் அனுப்பிச்சதுல இஸ்ரேல் மட்டும் நின்று தடுக்கல. நடுவுல அமெரிக்கா இருக்கு, பிரான்ஸ் இருக்கு, பிரிட்டன் இருக்கு. இவ்வளவு நாடுகளோட சிக்கல்களை ஈரானோட ஆயுதம் பைபாஸ் பண்ணிருக்கு அப்படிங்கிறத அப்ப தெளிவா உலகம் 2 பக்கமா ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. இந்த 2 பக்கம் ஸ்டாண்ட் எப்படி ஓடும் அப்படின்னா, இந்த வீணா போன ஐரோப்பா மாதிரி வா நீ என் சைடு வா, நீ என் சைடு வாலாம் சொல்ல மாட்டாங்க. இருக்கிற பேக்கப்போட மோதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நீண்ட நாட்கள் போகாது. ரஷ்யா உக்ரைன் யுத்தம் மாதிரி வருட கணக்குல நடக்காது. நடந்தா உலகம் தாங்காது, நாரி போயிடும். அதனால குறுகிய காலத்துல முடிஞ்சிரும். ஆனா இந்த குறுகிய காலத்துல முடியும் போது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துறார்கள்ங்கிற பொறுத்து நீண்ட காலம் வரும். உதாரணத்துக்கு இதே சவுதி, UAE போன்ற பகுதிகளில் கச்சா எண்ணெய் மையங்கள் மீது தாக்குதல் நடந்தா 9 மாசத்துக்கு சப்ளை செயின் டிஸ்டர்ப் ஆகும். எது ஒரு தாக்குதலுக்கு. அப்ப இப்ப இந்த பயலுக மல்லு கட்டுறதுல இப்படி ரெண்டா உலகம் பிரிஞ்சு நிக்கிறதுல எவ்வளவு பெரிய தாக்கங்களை சந்திக்க வேண்டியது வரும் அப்படிங்கிறத எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். அதனால மிக விரைவா ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. இதுக்கு அடுத்த விஷய சம்பவங்களை பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்த பதிவுல விரிவா பார்ப்போம்.